இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்பவே சுவாரஸ்யமான நிறைய இமிகிரேஷன் அப்டேட்ஸ் இருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் இருக்கிற ஐஆர்சிசில என்னென்னலாம் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, இமிகிரேஷன் மினிஸ்டர் மார்க் மில்லர் வந்துட்டு என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருக்காரு லேட்டஸ்டா, இது எல்லாமே தான் இந்த வீடியோல முழுசா நம்ம பார்க்க போறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்துட்டு கனடாவுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க, இல்ல கனடாவுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீசா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டூடெண்ட் வீசாலையோ இல்ல பர்மனன்ட் ரெசிடென்ட் வீசாலையோ இல்ல எந்த வீசா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப வரலாமா வர வேண்டாமா, கனடால என்ன சுச்சுவேஷன் நிலவிட்டு இருக்கு இப்போதைக்கு முழு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் இதுல கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி இங்க வந்தவங்க கனடாவுக்கு வந்துட்டு பர்மனன்ட் ரெசிடென்ட் வீசா அப்ளை பண்றதுக்கோ இல்ல ஸ்டூடெண்ட் வீசால இருந்து ஒர்க் பர்மிட் அப்ளை பண்றதுக்கு இருக்கிற எல்லா பீப்புளுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கோம், அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா போயிடுச்சு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நம்ம சேனல் மிஸ்டர் வழிகாட்டி சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இனிமே நம்ம சேனல்ல வரப்போற ஒவ்வொரு வீடியோவும் வந்துட்டு இமிகிரேஷன் சம்பந்தமான, வீசா சம்பந்தமான, எந்த நாட்டுக்கு வந்துட்டு போகலாம், இல்ல கனடாவுக்கு வரலாமா வரக்கூடாதா, இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிற வீடியோஸ் வந்துட்டு இனிமே நிறைய வரப்போகுது. இதை நான் சொல்றதுக்கு அது தகுதியா இல்லையா அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னா, நான் கடந்த இருபது வருஷங்களா இமிகிரேஷன் ஃபீல்ட்ல தான் இருந்தேன். இந்தியாவில வந்துட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இமிகிரேஷன்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ணியிருந்தேன் கடந்த இருபது வருஷமா. ஸோ எனக்கு நல்லாவே வந்துட்டு ஒரு இமிகிரேஷன் ஒரு வீசா ப்ராசஸிங்ல என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எது எதெல்லாம் இமிகிரேஷன் ஆஃபீஸர் எதிர்பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்க, இந்த மாதிரியான முழு விவரங்கள் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஸோ இந்த வீடியோ போடுறதுக்கு, இந்த மாதிரியான இமிகிரேஷன் சம்பந்தமான வீடியோகள் போடுறதுக்கு எனக்கு தகுதி தான் அப்படின்றது நானும் நம்புறேன், நீங்களும் நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இனிமே வரப்போற ஒவ்வொரு வீடியோவும் ரொம்பவே சுவாரஸ்யமா எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு போகலாம், நம்மளோட லைஃப்பை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான் நிறைய வீடியோஸ் இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் யாராவது வந்துட்டு ஃபாரின் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஃபியூச்சர்ல நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்க, நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிஸ்டர் வழிகாட்டியின் வணக்கங்கள். கனடாவில் இதுக்கு முன்னாடி இமிகிரேஷன்ல நடந்த நிறைய குளறுபடிகள்னால, அது மட்டும் இல்லாம நிறைய பீப்புள் வந்துட்டு இங்க வந்து மைக்ரேட் ஆகி இங்க வந்து செட்டில் ஆன நிறைய பீப்புள் கொடுக்குற சில விஷயங்கள் ட்ரபிள்னால இந்த நாட்டுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ராங்கா போயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது எதனால வந்துட்டு இந்த மாதிரியான சூழல்கள் உருவாச்சு, ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பதவி ரிசைன் பண்ணது கூடவே இந்த இமிகிரேஷன் பீப்புள் வந்து தான் இங்க வந்துட்டு ரொம்ப நிறைய நாச வேலைகள், நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஈடுபடுறாங்க. கிரைம்லாம் ரொம்ப அதிகமானது காரணமும் அதுதான்ட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இமிகிரன்ட்ஸ் வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய டாக்குமெண்ட்டையும் ஃபுல்லா இப்போ வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இனிமே பிஆரே வந்துட்டு கொடுக்க கூடாது யாருக்கும். ஸோ பிஆர் வந்துட்டு இனிமே ஸ்டாப் பண்ணணும். எந்த எந்த இமிகிரன்ட்ஸுக்குமே வந்துட்டு இனிமே பிஆர் ப்ராசஸோ இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வீசால இருக்கிறவங்களுக்கு ஒர்க் பர்மிட்டோ இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி அப்கிரேட் பண்ற விஷயத்தை இனிமே வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணணும் கொஞ்ச நாளைக்காவது. ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போ பிஆர் ப்ராசஸ்ல இருந்த ஆல்ரெடி இருந்த பிஆர் ப்ராசஸ்ல இருந்த டாக்குமெண்ட்ஸையும் இப்போ எல்லாமே நிறைய ரிஜெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பிஆர் டாக்குமெண்ட்ஸ் ரிஜெக்ட் ஆயிருக்கு. இதுல இந்தியால இருந்து வந்த நிறைய ஸ்டூடெண்ட் வீசால வந்தவங்களா இருக்கட்டும், நிறைய ஒர்க் பர்மிட்டா இருக்கட்டும், எந்த வீசால வந்தவங்களா இருந்தாலும் ஒரு சில பர்டிகுலர் இமிகிரேஷன் கன்சல்டன்ட் வந்து ப்ராசஸ் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நிறைய ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணி அவங்க எல்லாமே வந்துட்டு இங்கிலீஷே தெரியாம ஸ்டூடெண்ட் வீசால வந்துட்டு இங்க வந்திருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நார்த் இந்தியால இருந்து ஒரு சில இமிகிரேஷன் கன்சல்டன்ட். ஸோ இவங்க இப்ப ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இது வரைக்குமே ஸ்டூடெண்ட் வீசால ஆல்ரெடி இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் கடந்த ஜனவரி மாச கணக்கெடுப்பு படி இருபதாயிரம் ஸ்டூடெண்ட் வீசால இருந்தவங்க அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது இவங்க ரிசர்ச் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த இருபதாயிரம் ஸ்டூடெண்ட் வீசால இருந்த மக்கள் வீசா வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, ஆனா அவங்க ரெனியூவலே பண்ணல. ஸோ இப்போ எங்க இருக்காங்க? கனடாக்குள்ளதான் இருக்காங்களா, இல்ல யூஎஸ்க்கு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்களா, இல்ல வேற ஏதாவது நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்களா என்னன்றதை பத்தி ஃபுல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க, ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள கண்டுபிடிக்கிற வேலையில இப்ப இறங்கியிருக்காங்க. ரெண்டாவது, இப்போ பிஆர் வீசா பிஆர் கொடுக்கறத வந்துட்டு ஃபுல்லாவே வந்துட்டு இனிமே யாருக்குமே பிஆர் இல்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்திருக்காங்க. இமிகிரேஷன் மினிஸ்டர் மார்க் மில்லர் வந்துட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இனிமே வந்துட்டு இமிகிரேஷன் கொடுக்கறத வந்துட்டு இனிமே ஸ்டாப் பண்ணணும், குறைச்சி ஃபுல்லா வந்துட்டு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுல நிறைய இறங்கியிருக்காங்க. அது அது போக எந்தெந்த இமிகிரேஷன் கன்சல்டன்ட்லாம் வந்துட்டு ராங்கான டாக்குமெண்ட், ஃபேக் டாக்குமெண்ட் இந்த மாதிரிலாம் கொடுத்து ப்ராசஸ் பண்ணாங்க அப்படின்றத ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கடந்த மாசம் மட்டும், அதாவது ஜனவரி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டுமே நிறைய இமிகிரேஷன் கன்சல்டன்டோடைய லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க. இன்னமும் கேன்சல் பண்றதுக்கு நிறைய இமிகிரேஷன் கன்சல்டன்டோடைய லிஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ இனிமே வரப்போற காலகட்டத்துல வந்துட்டு அதுவுமே கேன்சல் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வரைக்கும் வந்துட்டு இமிகிரேஷன் சைட்ல இருந்து ஐஆர்சிசி ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, இமிகிரேஷன் வீசா ப்ராசஸ்ல இந்த ஸ்டூடெண்ட் வீசாவா இருக்கட்டும், ஒர்க் பர்மிட்டா இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா ப்ராசஸ்ல இருக்கிற ஸ்டாஃப் வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு ஃபயர் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட், இந்த மாதிரியான வீசால ப்ராசஸ் பண்றதுக்கு நிறைய உடந்தையா இருந்திருக்காங்க. நிறைய அந்த டாக்குமெண்ட் ஃபேக் பண்றதுல உடந்தையா இருந்திருக்காங்க. வீசா ப்ராசஸ் அப்ரூவல் கொடுத்ததுல உடந்தையா இருந்திருக்காங்கன்னு நிறைய ஸ்டாஃப் வந்துட்டு ஆல்ரெடி ஃபயர் பண்ணிட்டாங்க. இப்ப மேலும் வந்துட்டு ஒரு மூவாயிரத்தி முந்நூறு ஸ்டாஃப்ஸை வந்துட்டு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அதை வரும் காலத்துல, அதாவது இன்னொரு ஒரு வாரம் ரெண்டு வார காலத்துல வந்துட்டு அவங்களையும் ஃபயர் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இதுல அதிகப்படியான மக்கள் யாரு அப்படின்னா நார்த் இந்தியால இருந்து வந்து இங்க செட்டில் ஆகி அவங்க வந்துட்டு இமிகிரேஷன்ல வேலைக்கு சேர்ந்து அவங்க வந்துட்டு பீப்புளுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஃபேவரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ சோ இந்த சம்பவம் நடந்ததுனால நிறைய ஸ்டூடெண்ட் வந்து அப்ஸ்காண்ட் ஆனதுனால இப்ப எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே வந்துட்டு, அதாவது ஸ்டூடெண்ட் வீசால வந்தவங்க பர்டிகுலரா இந்தியால இருந்து ஸ்டூடெண்ட் வீசால வந்த மக்கள் எல்லாரையும் ரொம்பவே மானிட்டர் பண்ணி ரொம்ப ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு ஸ்டூடெண்ட் வீசால வந்து ஸ்டூடெண்டா தான் இருக்காங்களா இல்ல வேற ஏதாவது வீசாக்கு மாறிட்டாங்களா அப்படின்றத பத்தியான முழு ட்ராக்கிங்ல இன்வெஸ்டிகேஷன்ல இறங்கியிருக்காங்க. இனிமே இமிகிரேஷன் அதாவது ரொம்பவே டைட்டா இருக்கும். கனடியன் இமிகிரேஷன் வந்துட்டு ரொம்பவே டைட்டா இருக்கும். நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரிஜெக்ஷன் நடக்கும் அப்படின்றத அவங்களுமே வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோட விளைவா என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய காலேஜஸ் வந்துட்டு பிரைவேட் காலேஜஸ் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இதுல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஃபேக்கா டாக்குமெண்ட் கொடுத்தவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு ப்ராசஸ் வந்துட்டு இவங்க பண்ணிருக்காங்க, இவங்க ஃபேக்கா வந்துட்டு டாக்குமெண்ட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடந்து நிறைய காலேஜஸ் வந்துட்டு இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னமும் க்ளோஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்ல, டெம்பரரி வீசால வந்த கனடாக்குள்ள வந்து இப்ப வந்துட்டு அவங்க ரெனிவலுக்கோ இல்ல எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கோ இல்ல அப்கிரேட் பண்றதுக்கு, அதாவது டெம்பரரி வீசால இருந்து பர்மனன்ட் ரெசிடென்ட் வீசாக்கோ இல்ல வேற ஏதாவது வீசாக்கு வந்துட்டு அப்கிரேட் பண்றதுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வீசாவும் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இனிமே இந்த நாட்டுக்கு தேவையில்லை, நீங்க டெம்பரரி வீசா வந்துட்டு இனிமே ரெனிவல் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள மறுபடி இந்தியாவுக்கே இல்ல அவங்களோட நாட்டுக்கே வந்துட்டு திரும்பி போக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இனிமே வீசா எக்ஸ்டெண்ட் பண்றதோ, இனிமே ஒர்க் பர்மிட் வீசால இருந்து பிஆருக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களோ, இல்ல ஸ்டூடெண்ட் வீசால இருந்து ஒர்க் பர்மிட் வீசாக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களோ, இல்ல விசிட் வீசால இருந்து வேற ஏதாவது வீசாக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களோ, யாருக்குமே இனிமே அப்கிரேஷன் கிடையாது. இனிமே வீசால அவங்க வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது. ஏன்னா இனிமே இமிகிரேஷன் வந்துட்டு அவங்களுக்குலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியோ இல்ல மறுபடியும் எங்களுக்கு தேவையில்லை, ஸோ நீங்க எல்லாருமே உங்க நாட்டுக்கு திரும்பி போங்க அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய கட்டுப்பாடுகள் போட்டு இந்த இருபத்தஞ்சு சதவீதம் வந்து டாக்ஸ் எல்லாம் விதிச்சதுனால இனிமே இருக்க போற காலங்கள் வந்து ரொம்ப குரூஷலா இருக்க போகுது. ஸோ அதனாலேயே இப்ப ஸ்டீல்ஸுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து டாக்ஸ் இது பண்ணிருக்காங்க. அது வர்ற சில நாட்கள்ல வந்துட்டு அமலுக்கு வரப்போகுது. ஸோ அதனால நிறைய ஸ்டீல்ஸ் கம்பெனிகள், ஸ்டீல்ஸ் ஃபேக்டரி எல்லாமே வந்துட்டு இங்க கனடாக்குள்ள மூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால நிறைய பேருடைய வேலை இழப்பு இப்போ நடக்க போகுது. ஸோ அதனால இப்போ ஸ்டீல்ஸ் கம்பெனிஸ்ல இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, ஒர்க் பர்மிட் வீசால இருக்காங்க அப்படின்னா அவங்கள இனிமே எங்களுக்கு தேவையில்லை, நீங்க வந்து ரிட்டர்ன் உங்க இதுக்கு போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்துட்டு கம்பெனிஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் பீப்புளை வந்துட்டு வெளியே துரத்திட்டு இருக்காங்க. இனிமே நிறைய ரிஜெக்ஷன் நடக்கும், நிறைய வந்துட்டு ஒர்க் பர்மிட் விசா ரிஜெக்ஷன் நடக்கும், பர்மனன்ட் ரெசிடென்ட் விசா ரிஜெக்ஷன் நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி. ஸோ இனிமேலும் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, ஃபேக் கம்பெனிஸ், அதாவது ஒர்க் பர்மிட் விசா ப்ராசஸ் பண்ணி இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஒர்க் பர்மிட் தரோம், நாங்க வந்துட்டு உங்களுக்கு இன்விடேஷன் தரோம், உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்பெனிகள்லாம் வந்துட்டு ஃபேக்காவே இதுக்குன்னே உருவாக்கி இமிகிரேஷன் இந்த இதுலயே காசு சம்பாதிக்கிறதுக்காக நிறைய கம்பெனிஸ் வந்து உருவாகிருக்கு. அதையுமே வந்துட்டு கண்டுபிடிச்சு ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி களை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமே ஸ்டூடெண்ட் விசால இருந்து வந்து ஸ்டூடெண்ட் விசால படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இனிமே ஒர்க் பர்மிட் விசா வந்துட்டு கன்வெர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை வந்துட்டு அதிகாரப்பூர்வமா இமிகிரேஷன் மினிஸ்டர் மார்க் மில்லர் சொல்லிட்டாரு. ஸோ இனிமே வந்துட்டு பண்ண மாட்டாங்க. இதோடைய வெளிப்பாடா என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்டூடெண்ட் விசால வந்தவங்க இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடணும், இங்க பிஆருக்கு மாறிடணும், இல்ல சிட்டிசன்ஷிப்புக்கு இதுவாயிடணும் அப்படின்றதுக்காக நிறைய நூதனமான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. அதுல ஒன்னு ரெண்டு நான் சொல்றேன். இப்ப என்னன்னா, ஸ்டூடெண்ட் விசால வந்தவங்க இனிமே ஒர்க் பர்மிட்டுக்கு கன்வெர்ட் ஆக முடியாது, இனிமே வந்துட்டு நம்ம இங்க லைஃபை லீட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காலகட்டம் வந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட் விசால இருக்கிறவங்க அசைலம் வந்துட்டு அப்ளை பண்றாங்க. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு நான் ரெஃப்யூஜி, எனக்கு வந்துட்டு திரும்பி என் நாட்டுக்கு போனேன்னா என்னோட உயிருக்கு வந்துட்டு பாதுகாப்பு இல்லை, உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நைஸா வந்துட்டு இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்கி அவங்க அசைலம், அதாவது ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்க்கு கோர்ட்ல வந்துட்டு அப்ளை பண்ணிருக்காங்க. இதை நிறைய டாக்குமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டு இருக்கு. இதை ரொம்ப நூதனமா வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க வந்துட்டு ஆஹ் அவங்க ஊருக்கு போனா பிரச்சனை தானா அப்படின்றதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நிறைய டாக்குமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டூடெண்ட் விசால வர்றவங்களுக்கு ஊர்ல என்ன வந்துட்டு ஆஹ் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்றதுனால இந்த ஸ்டூடெண்ட் விசால இருந்து வந்து அசைலம்க்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்றாங்களோ அவங்க எல்லாரோட டாக்குமெண்ட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரிஜெக்ஷன்ல இருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன, இதை இதை விட ரொம்ப ஆஹ் ஒரு படி மேல போயிட்டு ஸ்டூடெண்ட் விசால வந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க உள்ள சிட்டிசனையோ இல்ல வந்துட்டு பிஏ, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட் விசால இருக்கிறவங்களையோ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நூதன முறையில கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது யோசிச்சு, நூதன முறையில யோசிச்சு அவங்கள மேரேஜ் பண்ணிட்டா நாமளும் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுவோம் இங்க, ஸோ விசாவை அப்கிரேட் பண்ணி பர்மனன்ட் ரெசிடென்ட் விசாக்கு மாறிடலாம், இல்ல வந்துட்டு சிட்டிசன்ஷிப்பா மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வேலைகள்ல இறங்கியிருக்காங்க.
இதுல என்ன ஒரு விசித்திரமான விஷயம் அப்படின்னா, ஆம்பளைய ஆம்பளையே வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிற சுச்சுவேஷனுக்கும் இந்த ஒரு சூழல் வந்துட்டு உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சேம் ஜெண்டர் இருக்காங்க இல்லையா, அதாவது ஆம்பளைய ஆம்பளையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பொம்பளைய பொம்பளையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான அடுத்த கட்ட ஆஹ், நூதனமான வேலைக்கும் போயிட்டாங்க. யாரு அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட் விசால இருக்கிற ஆஹ், மக்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அப்கிரேஷன் விசா வந்துட்டு மாத்தணும், ஸ்டூடெண்ட் விசால இருந்து ஆஹ், அடுத்த கட்டமா அவங்க பர்மனன்ட் ரெசிடென்டோ இல்ல வந்துட்டு சிட்டிசன்ஷிப்பாவோ மாறணும் அப்படின்றதுக்காக ஆஹ் இப்போ இது பண்ணிருக்காங்க. அதையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் விசால வந்து கல்யாணம் பண்ணவங்க, ஸ்டூடெண்ட் விசால வந்து லவ் மேரேஜ் இல்ல ஒரு கமிட்மெண்ட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விசா அப்ளை பண்ணி மாறினவங்க, விசா அப்கிரேட் பண்ணவங்க, ஆஹ் இவங்க எல்லாரோட விசாவையும் ப்ராசஸை மறுபடியும் அவங்க ப- மறுபரிசீலனை பண்றாங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் மறுபடி எடுத்து அதை வந்துட்டு ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஸ்டூடெண்ட் விசால வந்து ரியலாவே கல்யாணம் பண்ணவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க டாக்குமெண்ட்டை செக் பண்ணி, ஸோ ஸ்டூடெண்ட் விசால வந்தவங்க, ஸ்டூடெண்ட் விசால வந்து இங்க கல்யாணம் பண்ணவங்க, யாரையாவது இங்க பர்மனன்ட் ரெசிடென்ட்லயோ இல்ல சிட்டிசன்ஷிப் பீப்புளை வந்துட்டு கல்யாணம் பண்ணவங்க, அவங்க வந்துட்டு விசா அப்கிரேட் பண்றது அஹ், பண்ணிருப்பாங்க, இல்ல பண்றதுக்காக அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிருப்பாங்க. இவங்க எல்லாரோட டாக்குமெண்ட்டும் ஆல்ரெடி மாறினவங்களா இருக்கட்டும், இல்ல இப்போ பண்ணிட்டு இருக்க ப்ராசஸ்ல இருக்கிற டாக்குமெண்டா இருந்தாலும் இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்க எல்லாமே ஜென்யூனா இவங்க மேரேஜ் பண்ணாங்களா, இல்ல இந்த விசா அப்கிரேட் பண்றதுக்காக இவங்க வந்துட்டு இந்த மாதிரியான மேரேஜ் பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு இன்னும் டீபோர்ட் பண்றதுக்கு, இந்தியாவுக்கு ரிட்டர்ன் அனுப்புறதுக்கு, அவங்க அவங்க நாட்டுக்கு ரிட்டர்ன் அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன், இந்த இமிகிரேஷனுடைய கெடுபிடி வந்துட்டு இன்னுமே ஒரு வருஷத்துக்கும் ரெண்டு வருஷத்துக்கும் இன்னும் வந்து ஆஹ், நீடிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இமிகிரேஷன் பீப்புள் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பர்மனன்ட் ரெசிடென்ட் விசா பிஆர் ப்ராசஸ்ல இருக்கிற நிறைய டாக்குமெண்ட் வந்துட்டு ஃபுல்லா பேக்லாக்ல இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இமிகிரேஷன் பீப்புள் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்துட்டு ஃபயர் பண்ணிருக்காங்க மூவாயிரத்தி முந்நூறு பேரை. ஸோ அதனால இன்னும் வருங்காலங்கள்ல வந்துட்டு டாக்குமெண்ட் ப்ராசஸ் வந்துட்டு இந்த பிஆர் ப்ராசஸா இருக்கட்டும், சிட்டிசன்ஷிப் ப்ராசஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இனிமே டாக்குமெண்ட் வந்துட்டு ரொம்ப நாள் எடுக்கும் அப்படின்றது ஆஹ் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஹ் இது பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நிறைய டாக்குமெண்ட் வந்து பேக்லாக்ல இருக்கு. இப்போதைக்கு ப்ராசஸ்ல இருக்கிற பர்மனன்ட் ரெசிடென்ட் விசாவுடைய டாக்குமெண்ட் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அந்த டாக்குமெண்ட் தான் இப்போதைக்கு ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்ரூவ் பண்றதோ ரிஜெக்ஷன் பண்றதோ நடந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேக்லாக்ல இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு, அதாவது இருபத்தி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாமே பேக்லாக்ல ஆல்ரெடி இருக்கு. இன்னமும் டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராசஸிங் டைம் இன்னும் ரொம்பவே நாட்கள் எடுக்கும், நம்- ரொம்பவே வருஷங்கள் எடுக்கும் அப்படின்றது ஆஹ் சொல்லிக்கிறாங்க.
இந்த மாதிரி இமிகிரேஷன் வீசாக்காக கல்யாணம் பண்ணவங்க நிறைய வந்துட்டு குழந்தையோட இருக்காங்களே, அவங்களாம் கூட ஃபேமிலியை வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்களையுமே வந்து டீபோர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இந்த டாக்குமெண்டேஷன் வந்து சேஞ்ச் பண்ணது, ஃபேக் பண்ணி வந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு இமிகிரேஷன் ஃபுல்லா வந்து இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இமிகிரேஷன் டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல யார் யாரெல்லாம் வந்துட்டு சேம் ஜெண்டரை வந்துட்டு கல்யாணம் பண்ணாங்களோ அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து ரொம்பவே மானிட்டர் பண்ணி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்காக இவங்க இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணாங்க, எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதை பத்தின இன்வெஸ்டிகேஷன்லயும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்திருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். இது மாதிரி அடுத்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் இருக்கிற இமிகிரேஷன் சம்பந்தமான வீடியோவா இருந்தாலும் சரி, விசா ப்ராசஸ் சம்பந்தமான வீடியோவா இருந்தாலும் சரி, அடுத்த வீடியோ வந்துட்டு இமிகிரேஷன் வந்துட்டு எந்த கன்சல்டன்ட்டை வந்து நம்பலாம், எந்த கன்சல்டன்ட் வந்துட்டு ரொம்ப ஜென்யூனா பண்றாங்க, நிறைய ஃபேக் பண்ணிட்டு இருக்க கன்சல்டன்ட்டையும் வந்துட்டு நம்ம கிளியரா என்னென்னலாம் பண்றாங்க, எப்படி நூதனமா ஏமாத்துறாங்க அப்படின்றது சம்பந்தமா வீடியோ போட போறோம். மிஸ்டர் வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸ் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்மளுடைய இன்ஸ்டாகிராமையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் அதுலயும் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். பாய்.